வணக்கம், welcome to Chitra's cooking. இன்றைக்கி சிம்பிளான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோங்க. ரொம்ப ஈஸியானது, சீசன் டைமில் கிடைக்கக்கூடிய பொருள் இது. சிலருக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து விரும்பி சாப்பிட மாட்டீங்க. இதெல்லாம் யாருங்க சாப்பிடுவா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. பிடிக்காதவர்களுக்கு இந்த ரெசிபி இல்லைங்க. ரொம்ப பிடிச்சி சாப்பிட்றவங்க இந்த பொரியல் வந்து செய்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற பொரியல் வந்து பலாக்கொட்டை பொரியல் தாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, சாப்பிடவும் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 5 நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து குக்கர் தான் பெஸ்ட்டுங்க. விசில் விட்டு வேக வச்சிங்க அப்படின்னா தான் நல்லாவே மசிஞ்சு வெந்து வரும். அதனால் குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் குக்கர் எடுத்துகிட்டு அதில் ஆயில் வந்து 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்து, பொடியாக கட் பண்ண வெங்காயம், பொடியாக கட் பண்ண தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நம்ம நசுக்கி உரித்து வச்சுருக்கக்கூடிய பலாக்கொட்டையை அதில் சேர்த்துடுங்க. தேங்காய் வந்து நல்லா இலசாக இருக்கிற காயாக இருந்தது அப்படின்னா அதை கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கோங்க. இது கூட வச்சு சாப்பிடும்போது அந்த தேங்காயும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு, நம்ம வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் வச்சுருப்போம் இல்லைங்களா, அது வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்குங்க. தண்ணி ஊற்றிட்டு குக்கரை மூடி ஒரு 5 விசில் விடுங்க. நல்லா வெந்து வந்துடும். நம்ம அப்படியே இறக்கிட்டு சாப்பிட வேண்டியது தான். தயிர் சாதம், பழைய சாதம், லெமன் சாதம், புளி சாதம், எல்லா சாதத்துக்கும் இது சைடிஷாக வச்சுக்கலாங்க. சாம்பார் சாதத்துக்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். இது எல்லா நாள்லேயும் நம்மளுக்கு வந்து பலாக்கொட்டை கிடைக்காதுங்க. நம்மளுக்கு சீசன் டைமில் கிடைக்கும் போது இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, வீணாக்காமல். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு 4 விசில் நான் விட்டேங்க. பலாக்கொட்டை வந்து சின்னது பெருசுன்னு சைஸ் வேறையாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோ நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டாக. இப்போ ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் நல்லா செமி கிரேவியாக செய்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பிடிக்குது அப்படின்றவங்க சப்பாத்தி, தோசை கூட நீங்கள் இதை சைடிஷாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருந்தது. பாருங்கள், இந்த பலாக்கொட்டை வந்து எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம விரலாலே அமுக்கும் போது நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு சூப்பரான பலாக்கொட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பிடிச்சவர்கள் இந்த மாதிரி பொரியல் செய்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. நான் பழைய சாதத்துக்கு இதை வந்து வச்சு சாப்பிட்டேன், ரொம்பவே எனக்கு பிடிச்சிருந்தது. உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். பொரியல் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.